அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சாமிகளின் குருவருளையும் மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் சரிபடும். சர்க்குரு ஆற்றாமை என்ற தலைப்பில் நாம் இயலாமையை கூறி, பிற்பவம் பொறாது பேதுரல் என்ற தலைப்பில் ஏன் பிறந்தேன், என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என கூறி, எட்டாவது தலைப்பில் மாயை வலிக்கலங்கள் வலிக்க அழுங்கல் என்ற தலைப்பில் உலகில் எதுவெல்லாம் மயக்கி நம்மை நீங்க முடியாதபடி செய்து பிணிக்கு ஆள்படுத்தி அதன் வன்மையை நினைத்து வருத்தமடைந்து இறையருளை வேண்டுதல். மாயை வலிக்க அழுங்கல், அவ்வழிக்கு அடங்காது இறைவனை பற்றி மேம்படுதலாகும். குருநாதர் முதல் பாடலில் தாவும் மான் என குதித்து கொண்டு ஓடி தையலார் முளை தடம்படும் கடையேன், கூவும் காக்கைக்கு சோற்றில் ஒரு பொறுக்கும் கொடுக்க நேர்ந்திடா கொடியேறில் கொடியேன், ஓவுராதுழல் ஈ என பலகால் ஓடி ஓடியே தேடுறும் தொழிலேன், சாவுரா வகைக்கு என் செய்ய கடவனே தந்தையே என்னை தாங்கி கொண்ட அருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். காற்றின் இயக்கம் மனம். மனம் எப்பொழுதுமே அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். அப்படி உள்ள மனத்தை சர்க்குரு கரண ஒழுக்கத்தில் மனதை சிற்சபையின் கண்ணே நிறுத்துதல், அதாவது புருவ மத்தியில் நிற்க பழக வேண்டும் என்பார். அதற்கு ஒரு எளிமையான வழி, தீப முன்னிலையில் இறைவன் விளங்குவதாக பாகிவித்து பழகி வர வேண்டும். தீப முன்னிலை நாம் எதிரே உட்கார்ந்து தீபத்தை இரண்டு கண்ணால் பார்க்க பார்க்க தீப ஒளியுடன் கண்ணொளி சேர்ந்தால் ஒளியும் ஒளியும் கூடுவதால் காற்றின் இயக்கம் தோன்றாது. அப்பொழுது மனம் வேலை செய்யாது. இதனால் எண்ணம் தோன்றாது, மனம் அடங்கும். இந்த பாவனை பழக பழக முன்னுள்ள உருவமாகிய தீபம் கரைந்து கண்ணை மூடி தியானம் பழக பழக சிற்சபையில் உள்ள இறை அனுபவம் புறத்தில் ஜீவகாருண்யத்தாலும் அகத்தில் உள்முக ஒளி நெறி அகவழிப்பாட்டாலும் தாவும் மனம் அடங்கும். மனதின் இயல்பு நல்லவற்றை எதிலும் பற்றாது, தீயவனவை பற்றும். காரணம் மனம் மாயை வசப்படும். மா மிகப்பெரிய ஐ வெளியில் உள்ள விருப்பு அதன் வசமாக்கி மாயை வெற்றி பெற்றுவிடும். மனதை கடப்பது என்பது அவ்வளவு எளிதான வேலையல்ல. முதலில் தன் தேவையாவும் முடிந்து இறுதியில் யாரிடமும் ஈயென கேளாது இறைவனே ஊதியம் தரும்போது அவர் கூறிய ஜீவகாரண வழியில் நின்று பலகாலம் பாடுபட பாடுபட வேறு என்ன அலை தோன்றாது. என்ன அலை தோன்றாது. பாடலில் சாவுரா வகைக்கு என் செய்ய கடவேனே, தந்தையே என்னை தாங்கிக் கொண்ட அருளே என்கின்றார். இதுவரை 12/4/1871க்கு முன் தோன்றின மறையும் பிறந்தன இறக்கும் என்றனர். 12/4/1871 உன்னைவு பத்திரிகை வாயிலாக எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற்றேன் பெற்றேன் என்றும் இரவாமை என கூறுகிறார். எவ்வாறு பெற்றார் என்பதை அறிய ஜீவகாருண்ய ஒழுக்கம் 3 பகுதியும் ஒரு வரிவிடாது தெளிவாக வாசித்து உணர வேண்டும், உணர்ந்து செயல்பட வேண்டும். இது சாவாமல் இருக்க வழி கூறிவிட்டார் தந்தை அருட்பெருஞ்சோதி இறைவர். அருட்பெருஞ்சோதி அனுபவத்தை சர்க்குரு பெற்றார். அப்போ சர்க்குரு கூறுவதை நாம் 100% நம்பி அவநம்பிக்கை கொள்ளாது செயல்படணும். செயல்பட்டால் தடையாவும் தவிர்த்து என்னை தாங்கி கொண்ட அரண்டவனே, அடையா அன்பிலர்பால் எனக்கு அன்போடு தந்தவனே, உடையா உத்தமனை எனக்கு உண்மை உரைத்தருளே என அருட்பெருஞ்சோதி அனுபவம் முழுமையும் 12 வயது தொடங்கி, அதாவது ஈராறு தொடங்கி எளியேன் பட்ட பாட்டை நினைக்கில் இரும்பும் கரையுமே, அந்த பாடு முழுவதும் இன்பம் ஆயிற்றே என்கின்றார். ஆக 32 ஆண்டு கடுமையான தவமேற்றி அதில் இருந்துள்ளார். இவர் தவம் ஏற்றினார் என்பதற்கு நடராஜபதி மாலை 4634ஆம் பாடலில் நாட்டமுறு வைகரையில் என் அருகணைந்து என்னை நன்றுரை எழுப்பி மகனே நல் யோக ஞானம் எனினும் புரிதலின்றி நீ நலிதல் அழகோ எழுந்தே ஈட்டுக நின் எண்ணம் பழிக்க அருளமுது உண்டு இன்புறுக என்ற குருவே. இந்த தவம் என்று யோக ஞானமாகிய 12ஆம் படியாகிய முன்பு கூறிய தவம் செய்து சுத்ததேகம் பிரணதேகம் பெற்றுவிட்டார். சான்று 2ஆம் துணை முறை 101 அருள்நிலை விளக்கம் என்ற தலைப்பில் மெய்விளக்கே விளக்கல்லால் வேறுக்கு விளக்கு இல்லை என்கின்றார் மேலோர். பொய் விளக்கே விளக்கு என உட்பொங்கி வழிகின்றோர் புதுமை என்றோ செய்விளக்கும் புகழுடைய சென்னை நண்பர்களே செப்ப கேளீர். நெய்விளக்கு போன்றது ஒரு தண்ணீர் விளக்கு எரிந்தது என் சந்நிதி முன்னே. இந்த தவம் 32 ஆண்டு முடிகிறது. அதாவது 23/5/1861 வைகாசி 11 தர்மசாலை வழியாக எவ்வித ஆதாரம் இல்லாத பசியை போக்க போக மேலேயிலே இம்மையிலே ஒருமையிலே, இந்த ஒருமை என்பது ஆன்மாக்கள் ஒன்று என்ற எண்ண உணர்வுடன் எவ்வித பேதமின்றி ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடன் பாடுபட்டார். மனிதநேயம் கடந்து ஆன்மநேயம் தவத்தால் முன்பு கூறிய தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனையெல்லாம் தருமசாலையில் ஒரு பகலில் தந்த தனிப்பதியே. இப்போ இவர் முன்பு வசதி இல்லாத ஏழையாக இருந்தார். இப்பொழுது இவருக்கு வசதியாகவும் வந்துவிட்டது. அதாவது இறைவனின் தடையற்ற இயக்க சக்தியாக அருட்சக்தி வந்துவிட்டது. இன்னும் இவருக்கு அருள் உரிய பொருளாக மாறவில்லை. இவர் உள் இறைவன் அமர்ந்து விட்டான். சபை எனது உளமென தான் அமர்ந்து அபயம் அளிக்கின்றார். இப்போ இவர் செய்யக்கூடிய தவம் ஜீவகாருண்யம் மட்டும்தான். இதை எவ்வாறு வளர்த்தது என 5 சிவபதி விளக்கம் 7ஆம் பாடலில் தவம் வளர் தயையே, இந்த தவம் ஜீவகாருண்யம் மூலம் என்னிடம் தயவை மேலும் மேலும் வளர்த்தது. இந்த தயவே எனக்கு தவமாக மாறியது. முன்பு கூறிய தவம் யோக ஞானம் 12ஆம் படி, இப்போ கூறும் தவம் 13ஆம் படியாகிய ஞானம் தெளிவு பெற சரியை புறத்தில் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க போக்க சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன். சன்மார்க்க சித்தியை நான் பெற்றுக்கொண்டன். இதுதான் நோவாத நோன்பு. எல்லா தவங்களை விட மிகப்பெரிய தவம். ஜிவகாருண்ய ஒழுக்கம் சுத்த சன்மார்க்கத்தின் முதற்படி.
என 131 சின்னம்பிடி என்கின்ற தலைப்பில் 5508ஆம் பாடலில் பன்மார்க்கம் கடந்து சின்னம்பிடி, 12இன் மீதி நின்று சின்னம்பிடி, அதாவது 13வது நிலை ஞானசிரியில் நின்று சின்னம்பிடி, சுத்த சன்மார்க்கம் என்று சின்னம்பிடி, சக்தியும் செய்கின்றோம் என்று சின்னம்பிடி. அப்போ தினசரி தரத்திற்கு தக்கவாறு ஜிவகாருண்யம் செய்ய செய்ய ஆலயம் செல்வது மனமடங்க, ஜிவகாருண்யம் செய்ய செய்ய மனம் அடங்கி மனம் கரைகிறது. பக்தி என்பது மன உருக்கம், மன நெகிழ்ச்சி வந்து விட்டது. தினசரி ஒழுகுகிறார் உயிர்கருணை, அதனால் ஒழுக்கம் நாளும் கூடுகிறது. இப்பொழுது தவம் வளர் தயவே, தயை வளர் தவமே, தவம் நிறைந்து தயவு வளர்ந்து சதுரே 4 இடம் வளர்ந்தது என்கின்றார். 4 இடம் கண்ணோட்டம் பெற்று தயவு ஒளியுடன் மனம் கரைய கரைய குணம் பொன்னொழியாகி உயிரில் ஜீவனில் விருப்பு வெறுப்பற்று பேதம் நீங்கி ஜீவ ஒளி கூடி ஆன்மா தயவால் நெகிழ நெகிழ அன்பே நிறைந்து விடுகிறது. ஊற்றலும் கண்ணீர் அதனால் ஆன்ம ஒளி கூடியது. இந்த 4 ஒளியும் 42ஆம் தலைப்பில் 3947 12ஆம் பாடலில் திருத்தகு வேதமோடு சித்தாந்த முதலாம் திகழென்ற அந்தமெல்லாம் தேடியும் கண்டறியா ஒருத்தனை உள்ளொளியை ஒளிர் உள்ளொளிக்குள் ஒளியை உள்ளபடி உள்ளவனை கண்டேன் கனிந்தேன் கலந்தேன் என்கின்றார். எப்படி கலந்தார்? முன்பு உரிய தவ ஆற்றல் அஷ்டமா சித்தி, ஜீவகாருண்யத்தால் பெறுகின்ற ஆற்றல் ஆடுரு சித்திகள் 64 7 கோடி, அதாவது 448 கோடி ஆற்றல், கூட்டுரு சித்திகள் கோடி பல் கோடி, அறிவுறு சித்திகள் அனந்த கோடியும் பெற்றுத்தான் சத்தியஞான சபை தன் உள் கண்டதை இரக்கத்தால் அவர் அடைந்த சுகம் நாம் அடைய பெருவழியில் புறத்தில் கட்டுகிறார். சத்தியஞான சபையை கவனிக்க வேண்டியது. தீப முன்னிலையில் தர்மசாலையில் திண்டு போட்டார். ஞான சிங்காதன பீடத்தில் அமருவார் என்றார். சத்தியஞான சபையில் இறைவன் வரப்போகிற தினம் கொஞ்ச தினமே உள்ளது என உள்ளது, என்ன செய்ய வேண்டுமென ரத்தினத்திடம் கூறி மேட்டுக்கும் சென்றார். ஆனால் சிவாச்சாரியார் அவர் சௌரியத்துக்கு நடந்ததால் ஞான சேவை பூட்டி ஐயா சாவியை எடுத்து சென்று விட்டார். இப்போ இவரிடம் அருட்சக்தி பரிபூர்ணமாக உள்ளது. அகவல் வரி 1096இல் சத்தினி பாதம் தன்னை அழித்து என்னை மேல் வைத்து அமுதளித்த மரபுடை தாயே என்பார். இது முன்பு கூறிய தவத்தால் உண்டாகும் அமுதம். தயவினால் உண்டாகும் அமுதம் வேறு. தயவினால் உண்டாகும் அமுதம் உண்டால் மீண்டும் பிறக்கணும். தவத்தால் உண்டாகும் அமுதம் உண்டால் மீண்டும் பிறக்கணும். தயவால் உண்டால் உண்டாகும் அமுதம் உண்டால் பிறப்பு அற்றுவிடும். எப்படி எனில், முதல்ல நமது உள்ளமாகிய புருவமத்தில் இறையணுவும் பொருந்தணும். எப்போ பொருந்தும், எப்படி பொருந்தும்?
பொருந்தும். ஜீவகாருண்யத்தால் தயவு மேலோங்க மேலங்க உயிர் உணர்வு வெறுப்பு வெறுப்பற்று உரிய பொருள் யாவும் நம்முடையதல்ல, நாம் அதன் பாதுகாவலர் என்கின்ற அறிவால் அறிந்து பற்றிது யாவும் துறக்க துறக்க தயவால் திருக்கதவு திறக்க கூடிய சாவியை பெற்றனர். பெற்றால் புருவமத்தி திறக்கும், இல்லைனால் தயவு போதவில்லை என உயிர்கள் பால் தயவும் ஆண்டவன் இருப்பிடமாகிய புருவமத்தியில் அன்பும் வைத்து கண்களில் நீர் பெருகி கால் வழிந்து ஓடிடை என்று சிவானுபவம் கிட்டுமோ என ஏங்க வேண்டும். அப்போது நமது தெய்வம் மேலிட்டால் திருக்கதவு புருவமத்தில் திறந்தால் கூட ஏழு விதமாக திரை உள்ளது. இந்த திரை விலக உலக உயிர்கள் படும் துன்பம் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை நாம் நம் தரத்துக்கு நீக்க நீக்க உட்பகையாகிய காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், கொலை இந்த ஏழும் நம்மை விட்டு அகன்றால் புருவமத்தியில் பெருஞ்சோதி தோன்றும். சான்று: திருக்கதவும் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்து திரு அருளாம் பெருஞ்சோதி திரு உரு காட்டாயோ. மனம் வென்ற நிலையில் இன்னும் புருவமத்தியில் அன்பு கூட கூட மணிக்கதவும் திறவாயோ மறைப்பையெல்லாம் தருத்தே மாற்றலியா பொன்னொழி காட்டாயோ. மறைப்பு என்பது ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, துரோதாயை கண்டால் இதுவும் காட்சிதான், மறந்துவிடும். இப்போ சிற்சபை மனம் காற்றின் இயக்கம், உரை மனம் கடந்து விட்டது. பொற்சபை அறிவு ஆன்ம ஒளி இயக்கம். தயவால் பலகாலம் பெற்ற ஒளியும் அறிவால் பலகாலம் பெற்ற ஒளியும் புருவமத்தில் அக்கென்ற மூன்றாவது மையப்புள்ளியை எட்டுகிறது தயவால். 5511ஆம் பாடலில் சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாட்சி, தேவர்களும் மூவர்களும் பேசுவதென் பேச்சு, இச்சமய வாழ்வில் எனக்கு என்ன இனி பேச்சு, என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடு பேச்சு. பிறவி துன்பம் மரணம் நீங்கிவிட்டது என்கின்றார். அடுத்து சிற்பொது மனம் பொற்பொது ஆன்மா நான் அறியலாச்சு. சித்தர்களும் முத்தர்களும் மனதை மட்டும் வென்று புருவமத்தியை அடைந்தனர். இவர் ஆன்மா கடந்து புருவமத்தியை அடைகிறார். அதனால்தான் அவங்க இவரை பற்றி பேசுகிறார்களாம். இப்பகரும் இவ்வுலகில் என்ன இனி ஏச்சு, என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடு போச்சு என்கின்றார். இடம் மனம், வளம் ஆன்மா என்பதை மெய்யருள் உயப்பு 5038 பாடலில் இடமும் வளமும் இதுவென்று அறியாய் இருந்த என்னையே எல்லாம் அறிவித்து அருள் செய் கருணை என்ன என்னையே, நடமும் நடம் செய் இடமும் எனக்கு நன்று காட்டியே, நாயினே வளர்க்கின்றாய் நல்ல அமுது ஊட்டியே. ஆக இவருக்கு தயவால் மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட நிரம்பும் போது உரை கடந்த திரு அருட்பேரொளி வடிவை கலந்தே ஓட்டாத பெரும்போகம் ஓங்கியூறும் பொருட்டே இப்போ ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கலந்து விட்டது. கலந்து இப்பொழுது இவர் இவர் உள்ளமாகிய குடிசையில் இறைவன் அமர்ந்து விட்டான் என 3916வது பாடலில் வானிருக்கும் பிரம்மர்களும் நாரணனும் பிறனும் மாதவம் பன்னார் புரிந்து மணிமாட நடுவே தேனிருக்கும் மலரணமேல் பள்ளிக்கரையின் ஊடே திருவடி சேர்த்தல்க என செப்பு வருந்திடவும் நான் இருக்கும் குடிசையிலே உவந்து வலிந்து நுழைந்து எனக்கே நல்ல திருவிழாமுது நல்கியது அன்றியும் என் ஊனிருக்கும் குடிசையில் உவந்து நுழைந்தடியேன் உள்ளமெனும் சுறு குடிசையில் உவந்து நுழைந்தனையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். முன்பு தவம் செய்தவர்கள் இவர்கள் அவரை தேடிச் சென்றார்கள். யாரை? இறைவனை தேடிச் சென்றார்கள். ஆனால் தயவினால் இறைவன் நமது பெருமானை தேடி வந்து கலந்தான். ஒன்றானம் என உறுதிபட கூறுகிறார். 4456வது பாடலில் தானே அருளானான், தானே பொருளானான், தானே எல்லாமல்ல தானானான், தானே தான் நானானான், என்னுடைய நாயகனானான், ஞான வானானான், அம்பலத்து அம்மான் என்கின்றார். இவ்வளவு பெரிய நிலை என்னை ஏற்றியது தயவு எனவும், அருட்பெருஞ்சோதி என்பது அவரவர் அனுபவம், அது அவரவர் தயவால் பெறக்கூடியது. சும்மா படித்து பேசுவது இந்த உளவு அறிய முடியாது என அனுபவ மாலை 5784ஆம் பாடல் 72இல் கூறி, மேலும் அதெல்லாம் சும்மா வாய்ப்பந்தல் தான் என 4389ஆம் பாடலில் கூறியுள்ளார். மேலும் இவ்வளவு அனுபவம் ஓதாது உணர்ந்திட ஒளியளித்து அருட்பெருஞ்சோதி எனவும், ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்ததுக்கரிதாம் ஆதியாகிய மனதை புருவமத்தியில் அகத்தில் நிறுத்தி புறத்தே நம் தகுதிக்கு ஏற்றாற்போல் ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும் எனவும், அப்பதான் அனுபவம் உடல் கரணம் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவம் உனக்கு தேவை உள்ளவரை மனம் வேலை செய்யும். எந்த தேவையுமின்றி பற்றற்றான் பற்றியினை பற்றியிட வேண்டும், அப்ப அனுபவமாகும் எனவும், உணுமுணும் உணர்வாய் உணர்வலாம் கடந்தபோது சிந்திக்கின்ற மன உணர்வே உண்ணும் நினைக்கும் எண்ணமாக கூறப்படுகிறது. மேலெழுந்த வாரியாக கண்டு உணர்வது புத்தி, அதை கூர்மையாக கண்டு உணர்வது சித்தம். உணர்ந்த ஒன்றை உண்மையா என உள்ளத்தில் பதிவு செய்வது. இந்த உள் என்ன இறைத்தன்மை உள்ளது என அறிந்து கொள்ளாது நிச்சயிப்பது அகங்காரம். நான் எனது நீங்காம அனுபவமாகாது. பொது உணர்வு புருவ மத்தியில் ஆன்மா பொது என உணர்ந்து ஜிவகாருண்யம் திணறி செய்தால் அகத்தில் பொது எனும் புருவ மத்தியில் கவனம் வைக்கணும். இதனை பூரண ஆகாயம் எனும் பொதுவை அறிவேனோ என்பார்.
என்பார் சர்க்குரு. இப்போத்தான் உளவு தெரியும், அறிய முடியும். இதுவும் நான்காவது திருமுறை அன்பு மாலை 16ஆம் பாடலில் கற்றது மற்றது அவ்வழி மா சூது என்று எண்ணாது தொண்டரெல்லாம் கற்கின்றார், பண்டும் என்றும் காணார். இறைவனை அன்றும் பார்க்கவில்லை இன்றும் பார்க்கவில்லையாம். ஏற்றதும்பு மணிமன்றில் இன்ப நடம் புரியும் என்னுடைய துறையே, நான் நின்றனுடைய அருளால். அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. இவ்வழியாக அருளை பெற்று கற்றதும் நின்னிடத்தே. என்ன கற்றார்? 4303ஆம் பாடலில் கற்றேன் சிற்றம்பல கல்வி, கல்வியை கற்று கருணை நெறி உற்றேன் என்கின்றார். இதனை அருட்பெருஞ்சோதி கற்பித்ததாக கூறுகிறார். கல்வியெல்லாம் கற்பித்தாய், என்னை நின்பால் நேயம் காண வைத்தாய். இவ்வளவு அறியா ஒன்றை, அதாவது மரணமில்லா பெருவாழ்வை உள்ளுமகை அறிவித்தாய். எப்படி பெறுவது என அறிவித்தாய். என் உள்ளே உள்ள என்னுடைய ஒருமை பெருமானே. பின் கேட்டதும் நின்னிடத்தே. இந்திரிய ஒழுக்கம் 21 கடந்து மனதை புருவபத்தியில் பலகாலம் நிறுத்தி மனதின் இயக்கமாகி எண்ணத்தில் வெறுப்பு வெறுப்பு அற்று ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடன் ஆன்ம நெகிழ நெகிழ நாதம் கேட்டார். கேட்பவையெல்லாம் கேட்பித்து என்னுள்ளே வேட்கையின் விளங்கும் விமல சர்க்குருவே. ஒளிதான் நாதம் சப்தம் என அகவலுரி அறநூறில் நாதமாம் பிரம்மமும் நாத அண்டங்களும் ஆதாரம் இதன் முதல்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி என்கின்றார். கண்டதும் நின்னிடத்தே. இந்த சப்தம் வெளிச்சமாக மாறுகிறது. ஐந்தாம் திருமுறை சித்தி விநாயகர் பதிகம் 3ஆம் பாடலில் நாதமும் கடைந்து நிறைந்து நின்மயமே நானென அறிந்து நான் தானாம் பேதமும் கடந்த மௌன ராஜ்யத்தை பேதையன் பிடிப்பது என்னாலோ ஏதமும் சமயமும் வாதமும் வகுத்ததோர் இதயமே ஏழையன் சிரமும் வேதமும் தாங்கும் பாதனே என்கின்றார். சப்தம் கடந்து எந்த ஒளி கண்டார் என திருக்கதவும் திறத்தல் 3448ஆம் பாடலில் திருக்கதவும் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் என்றும் அழியாத இறைவனின் தயவாகிய தனி பெருங்கருணையை இந்த ஆன்மா பலகாலம் தினசரி எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழையில் பசியை போக்கியாவது வாயில்லா ஜீவனாகிய கா கா என கத்தி ஒருமை உணர்வை உணர்த்த தன் இனத்தை அழைத்து உண்ணும் காக்காவுக்கு, அதாவது நம் தரத்துக்கு தக்கவாறு பெரிய தயவு பெற்றால் புருவமத்தில் உள்ள பெருஞ்சோதி திருவுரு காட்டும். தயவு அதிகமாக அதிகமாக மணிக்கதவு திறக்கும், மறைப்பு நீங்கும், மாற்றறியா பொன்னொழி காட்டும். இதன் முன் தயவினால் ஞான யோகத்தால் செய்பவெல்லாம் செய்வித்து எனக்கே மாண்பதம் மிகப்பெரிய அழைத்து வயங்கு சர்க்குருவே. நீ தினசரி ஜீவகாருண்யம் உன் தரத்துக்கு தக்கவாறு செய்து அதற்கு பிடித்து உன் உயிர்க்கையினால் உன் உயிர் பொருள் கூட கூட உணவு தானே நிற்கும். நின்று மல உடம்பு விமல உடம்பாகி உட்கொள்கின்ற நீர், சுவாசிக்கின்ற காற்று, ஒரு மூச்சு எத்தனை யுகம் நிறுத்தியக்கூடிய நிலை பிரணவதேகம். இதெல்லாம் உன்னுடைய வேலை. தினசரி ஜீவகாருண்யம்.
இவை செய்யாமல் ஏகப்பட்ட தில்லுமுள்ளு, திகத்து தத்தம், பகட்டு, பேர் புகழ் கூறிய லாபமாகிய ஆன்ம லாபம் பெறாது தன் லாபம் பார்ப்பதெல்லாம் அதுக்கு தெரியும். சத்தியம் நீ மீறினா உன் சக்தி போய்கொண்டே இருக்கும், அவ்வளவுதான். சுத்ததேகம் பார்க்கலாம் பிடிக்கலாம், பிரணவதேகம் பார்க்கலாம் பிடிபடாது. ஞான தேகம் தோன்றியும் தோன்றாமல் இருக்கும், மறைந்து இருக்கும். இந்நிலையை மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றொடுத்து ஓடி நிரம்பிட அமுதம் உட்கொண்டதும் நின்னிடத்தே உண்பவையெல்லாம் உண்ணுவித்து என்னுள்ளே பண்பினில் விளங்கும் பரம சர்க்குருவே என்பார். பெற்றதும் நின்னிடத்தே. காற்று ஆகாயத்தில் அனாதி, தடையற்ற இயக்கம் அதன் செயல். எல்லா உயிரும் இன்பமாகல தனிப்பெரும் கருணையுடன் செயல்படுகிறது. இந்த ஆன்மா அனாதி, அதன் தடையற்ற இயக்கம், எண்ணம், செயல். சிறிய தயவு 23/5/1867 சத்த திருமச்சாலைய வழியாக தடையற்ற செயல்படுகின்றார். செயல் என்பது சித்துத்தான். அருளின் சக்தி ஆற்றல் பெறுகிறார். ஜிவகாருண்யம் இல்லாத போது அறிவு எனும் ஒளி இல்லை. ஜிவகாருண்யம் செய்ய செய்ய அறிவு தடையற்ற செயலால் அறிவுக்கு அறிவாகி ஆன்ம ஒளி கூடி ஆற்றல் பெறுகிறார். இன்னும் அருள் ஒளி கலக்கவில்லை, கலக்கணும். பெற்றேன் என்று மிரவாமை பேதம் தவிர்த்தே சத்துவாகிய ஆன்ம ஒளி சித்துவாகிய தவ ஒளி கூட கூட அருள் கலக்குது. இன்பம் பேரின்பம். இன்பம் பெற்றதும் இன்புற்றதும் நின்னிடத்தே. அருள் ஒளி அடைந்தனை அருள் அமுது உண்டனை அருள்மதி வாழ்க வேண்ட அருளிய சிவமே. விதியாகிய காற்றின் இயக்கத்தை மதியாகிய ஒளி இயக்கத்தால் வெல்லக்கூடிய முறை. அருள்நிலை பெற்றனை கலந்துவிட்டது. அருளொளி உற்றனை மண்ணில் நீரில் புதையாமல் நெருப்பில் எரியாமல் பூத உடலை மறைத்து கொண்டார். 4964ஆம் பாடலில் பொத்திய மலப்பினி புழுக்கும் உடலேதான் சித்தியல் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி பக்தியாகி அதுவே தினசரி செய்ய செய்ய ஒழுக்கமாகி அறிவி கரணங்கள் அறிவுக்கருவி கரணங்கள் ஜீவன் ஆன்மா ஒளிப்பெற்றது. சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகி நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளேரே என்பார். இதனை எவ்வாறு செயல்படுத்தினார் என்றால், எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி எவ்வுயிரும் பொது என கண்டு இறங்கி கருணை ஒன்றையே வடிவாகி எவ்வுயிரும் தம்முயிர் போல் கண்டு தினசரி அவ்வுயிரிடத்து உயர்ந்த துன்பமாகிய பசி கொலை பசியை நீக்கி நீக்கியதார் நித்தியமாகிய நிகழும் பேரினமல் லாபமடைந்தார். இவருடைய கண்கள் இருந்திடத்தே கண்டறியும். அதுபோல எல்லா நிலைகளும் இவருக்கு கூடும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.